புவியெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலின் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது கடகராசிதாரர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மேலும் இறுதியில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இன்று என்ன ராசி பலன் உள்ளது என்பதை இனி காண்போம். இன்று ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்றைய நமது கடகராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது சூரியன் புதன் ராகு சேர்க்கை பதினொன்றாம் இடத்தில் அமைந்துள்ளது. மேலும் யோகாதிபதி செவ்வாய் பகவான் இன்று ராசியில் உள்ளார். சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் உள்ளது நன்மை தரும். இன்னைக்கு நீங்கள் திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தினால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. நிச்சயமாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன்கள் அமையும் யோகமான காலகட்டம் இது. இன்றைய தினம் உங்களது உடல்நலனில் ஏதேனும் தொந்தரவுகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது சிறப்பை தரும். உங்களுக்கு இன்று சண்டை சச்சரவு இல்லாத நல்ல குடும்பத்தில் அமைதியான நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையுடனும் மிகவும் அன்புடனும் ஒருவருக்கொருவர் பாசத்துடன் நடந்து கொள்வர். அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் இன்று உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். மேலும் உங்களுக்கு உதவிகளும் செய்வார்கள். இன்று குழந்தை இல்லாத திருமணமாகி குழந்தையே இல்லாத தம்பதிகளுக்கு இன்று குழந்தை பாக்கியம் ஏற்படும் அற்புதமான காலகட்டம் இது. ஏனென்றால் புத்திர பாக்கிய யோகமானது ஐந்து குடையவன் ராசியிலே இருப்பதால் சிறப்பாக உள்ளது. நட்சத்திரங்களை பொறுத்தவரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சிக்கனத்தை கடைபிடித்தால் நன்மைகளை பெறுவார்கள். ஏனென்றால் இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகமாக உள்ளது, ஆனாலும் வரவுகள் மிகவும் குறைவாக உள்ளது. இன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரையுமே இன்று ஏளனமாக பேசிவிட வேண்டாம். அப்படிப்பட்ட சிறு ஏளனமான சொல் கூட உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சில கவலைகள் இருக்கலாம். இன்று நீங்கள் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களது கவலைகளை நீங்கள் போக்கிக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் கருஞ்சிவப்பு. மேலும் இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே. நமக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தாராளமாக உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends, have a great day.